வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். கிராம கோயில் பூசாரிகள் பேரவை சிறப்பு கூட்டம் நெல்லையில் நடந்தது. கொக்கிரகுளம் முத்தாரம்மன் கோவில் வளாகத்தில் நடந்த கூட்டத்திற்கு மாவட்ட தலைவர் கொட்டாரம் கணேசன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன் முன்னிலை வகித்தார். மண்டல அமைப்பாளர் ரங்கநாதன், மாவட்ட அமைப்பாளர் மாடசாமி பேசினார். சட்டசபை தேர்தலின் போது திமுக அளித்த வாக்குறுதிப்படி கிராம கோயில் பூசாரிகளுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் ஊக்கத்தொகையை வழங்க வேண்டும். பதிவு செய்த பூசாரிகளுக்கு நலவாரிய அட்டை வழங்க வேண்டும். வயது முதிர்ந்த பூசாரிகளால் அனுப்பிய ஓய்வூதிய விண்ணப்பங்களை முழுமையாக பரிசீலித்து ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் விஎச்பி மாவட்ட செயலாளர் சுப்பிரமணியன், முத்துமணிகண்டன், கணேசன், பழனி, ஈஸ்வரன், மூக்கையா, பண்டாரம், சோமசேகரன், முத்துக்குமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருநெல்வேலி மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கூட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. இது தமிழ்நாடு ஃபுல்லாகவே எல்லா மாவட்டத்துக்கும் இந்த மாதிரி கூட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. அதாவது நம்முடைய கிரா பூஜாரிகளுக்கு வந்து ஒரு நாலு கோரிக்கை, முக்கியமான கோரிக்கை இருக்குது. அது என்னென்னா, கடந்த தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் நம்முடைய முதலமைச்சர் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் மாதம் ரெண்டாயிரரூபா ஊக்கத்தொகை பூஜாரிகளுக்கு தாரேன் அப்படின்னு சொன்னாப்புல. அது கிட்டத்தட்ட இது வரைக்கும் ரெண்டரை வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் அவங்க அது சம்மந்தம் ஒன்றும் கொடுக்கல. கேட்டால் கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீத கோரிக்கை நிறைவேற்றிருக்காங்க. மற்ற நிறை நிறைவேற்றாத கோரிக்கையில் எங்களுடைய கோரிக்கையும் இருக்குது. அதை உடனே பூஜாரிகளுக்கு நிறைவேற்றும்படி ஒரு கோரிக்கை வச்சுருக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது, இந்த நல வாரியத்தில் முன்னால் வந்து பார்த்திங்கன்னா அதிகாரிகளை போய் நம்ம அலைஞ்சி பார்த்து தான் போய் விஓ சர்டிஃபிகேட்டு, அப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர் இவங்கெல்லாம் பார்த்து மனு கொடுக்கணும். அதை கூட நாம் என்னென்னா போன ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே அதை வந்து ஆன்லைனில் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சோம். அதை வந்து அரசாங்கம் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு இப்போ ஆன்லைனில் பூஜாரிகள் நல வாரியத்துக்கு பதிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் அந்த வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா இடங்களையுமே பூஜாரிகள் அதுக்கான கிராம நிர்வாக சர்டிஃபிகேட், வருமான சர்டிஃபிகேட்டும் வாங்கி ஆன்லைனில் பதிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பதிஞ்சு இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. அவங்களுக்கு எந்த விதமான தகவலும் இல்லை. அதோடு மட்டும் இல்லை, நலவார அட்டையும் இன்னும் வழங்கப்படலை. அதனால் உடனே அந்த நலவாரிய அட்டையை அவங்களுக்கு வழங்கணும்னு சொல்லி அதுவும் முதலமைச்சருக்கு ஒரு தாழ்மையாக ஒரு கோரிக்கையை வச்சுக்கிறோம். அப்புறம் நம்முடைய கிராம கோயில் பூஜாரிகளுக்கு மாதம் நாலாயிரரூபா அரசாங்கம் பென்ஷன் கொடுத்துட்ருக்கு. அது அறுபது வயசு முதிர் முதிர்வடைஞ்ச ப பூஜாரிகளுக்கு பென்ஷன் கொடுத்துட்ருக்காங்க. அதுலேயும் இதுக்கு முன்னால் எவ்வளோ கொடுத்தாங்களோ அதே நபர்களுக்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம புதுசாக கொடுக்குற அந்த அறுபது வயசு மேலே உள்ள முதிய பூஜாரிகளுக்கு அந்த பென்ஷனையும் அவங்களுடைய மனுவை பரிசீலனை பண்ணி உடனே அதையும் வழங்கணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.
இறுதியாக என்னென்னா, நம்மளுடைய மாநில அளவில் ஒரு பயிற்சி முகாம் வருஷம் வருஷம் பூஜாரிகள் நடத்திக்கிட்டு இருக்கோம். பதினஞ்சு நாள் அவங்கள தங்க வச்சு அவங்களுக்கு உணவு, தங்க இடம் எல்லாமே கொடுத்து அதுக்கான சொல்லிக் கொடுக்கக்கூடிய வாத்தியாரும் நாங்கள் போட்டு பதினஞ்சு நாள் ராமேஸ்வரம் தங்க வச்சு பயிற்சி கொடுக்குறோம். அது இந்த வரக்கூடிய இருபத்தி மூணாந்தேதி ஆரம்பித்து, ஜூலை இருபத்தி மூணில் ஆரம்பித்து, ஜூன் இருபத்தி மூணு ஆரம்பித்து ஜூலை ஏழாந்தேதி முடியுது. அதுக்கும் நம்முடைய மாவட்டத்தில் அதிகமான எண்ணிக்கையில் பூஜாரிகள் கலந்து கொள்ளணும்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறோம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.